எனக்கு பொறப்ப அம்மா கொடுத்தாலும் இது வரைக்கும் வாழ்க்கைய கொடுத்தது நீ. உனக்கு தான் உரிமை இருக்கு. இந்த உயிரை எடுக்கணும்னா அதை நீ தான் எடுக்கணும். ஆனா எனக்கு ஒரு வாக்கு கொடு, நான் எங்க போனாலும் என் கூடவே இருப்பதானே? இருப்பையா? எனக்கு தெரியும். இந்த பூமியில அந்த ஸ்ரீராமனுக்கு எப்படி என்னை விட பெரிய பக்தன் கிடைக்க மாட்டானோ அதே மாதிரி உனக்கு என்னை விட பெரிய பக்தன் கிடைக்க மாட்டாயா? கிடைக்க மாட்டான். கரெக்ட் தானே? கரெக்ட் தாயா? சரி, நீ படுத்துக்கோ. எனக்கு அழணும் போல இருக்கு, காலையில வரைக்கும் அழணும் போல இருக்கு. நான் சைட்ல எங்காவது போய் எழுதுகிறேன். உன் பக்த உன் முன்னாடி கண்ணீர் விட்டா உனக்கு எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு தெரியும். அழமாட்டேன், அழறதா இல்ல. உன் முன்னாடி நான் அழறதா இல்ல. போயிரு.